தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருந்து வருபவர் அஜித். தற்போது விடாமுயற்சியில் ஏற்பட்ட தொய்வின் காரணமாக பைக்கை எடுத்துக்கொண்டு திரும்பவும் மத்திய பிரதேச காட்டுப்பகுதியில் டூர் செல்ல கிளம்பிவிட்டார். இதற்கிடையே விடாமுயற்சி படம் டிரா ஆகிவிட்டது என்று அஜித்தின் நல விரும்பிகள் கொளுத்தி போட்டனர். இதனால் கொதித்து எழுந்த அஜித் விடாமுயற்சி படத்தில் சாகசமான சண்டை காட்சிகளை வலைதளத்தில் பகிர்ந்து இன்னும் விடாமுயற்சி கைவிடப்படவில்லை, விடாமுயற்சி விரைவில் திரைக்கு வரும் என்பது போன்ற செய்தியை சூசகமாக தெரிவித்திருந்தார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பின் விடாமுயற்சியின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பை நிறைவு செய்து ஜூன் மாதத்தில் இருந்து தனது அடுத்த படமான குட் பேட் அக்லியில் இணைய உள்ளார் அஜித். மைத்ரி மூவி மேக்கர்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாக உள்ள குட் பேட் அக்லி 3 காலகட்டங்களில் நடக்கப்படும் வித்தியாசமான கதையம்சம் கொண்ட டைம் டிராவல் ஆக்ஷன் மூவி ஆகும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் பூஜை போடப்பட்ட இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு முழுக்க முழுக்க ஜப்பானில் நடைபெற உள்ளதாம். ஜூனில் ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் தயார் செய்து வருகின்றனர். குட் பேட் அக்லி படத்தில் களமிறங்கும் பாலிவுட் சாக்லேட் பாய் இதற்கான நடிகர்கள் தேடலில் வில்லன் நடிகராக பாலிவுட்டை கலக்கிக் கொண்டிருக்கும் அனிமல் படத்தின் வில்லன் பாபி தியோலின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. இவர் ஏற்கனவே கங்குவா படத்தில் சூர்யாவிற்கு வில்லனாக தோன்றியுள்ளதால் வேண்டாம் என்று ரிஜெக்ட் செய்தனர். அது மட்டுமின்றி ஜெகபதி பாபு அவரின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்ட போது இவரை மக்கள் ஏற்கனவே அடிக்கடி வில்லனாக பார்த்து பழகி உள்ளதால் வேண்டாம் என்று ரிஜெக்ட் செய்து விட்டனராம் படக்குழு. இறுதியாக பாலிவுட்டில் பதான் படத்தின் மூலம் பாலிவுட்டை தெரிக்கவிட்ட வில்லன் ஜான் அப்ரஹாமின் பெயர் குட் பேட் அக்லி வில்லன் கதாபாத்திரத்திற்கு அடிபட்டு வருகிறது. பாலிவுட் சாக்லேட் பாயாக வலம் வரும் இந்த 6 அடி ஆப்பிள் ஜான் அப்ரஹாம் பதான் படத்தில் ஷாருக் கானுக்கு இணையாக வில்லத்தனத்தில் தெரிக்கவிட்டிருந்தார். அவர் இந்த படத்தில் அஜித்துடன் இணைவது படத்திற்கு மேலும் கூடுதல் சிறப்பாக அமைந்துள்ளது. ஏற்கனவே அஜித் நடித்த வலிமை திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்திற்கு ஜான் அப்ரஹாம் நடித்திருந்தாராம். அது முடியாமல் போகவே இப்போது அந்த கனவு நிறைவேறியுள்ளது. 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யும் நோக்கோடு தீவிரமான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணியில் இறங்கியுள்ளனர் குட் பேட் அக்லி படக்குழுவினர்.